தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது இஸ்லாமியர்களை விமர்சித்து பேசி வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் மீது தேர்தல் ஆணையம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி தூத்துக்குடி மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் ஜனநாயக அமைப்புகள் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வருகிறது. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. 4 கட்ட தேர்தல் முடிவடைந்து இன்னும் 3 கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் வட மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் தேர்தல் விதிமுறைகளை மீறி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜாதியை கொண்டு மதத்தை கொண்டு மொழியை வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது என்ற தேர்தல் ஆணைய உத்தரவை மீறி இஸ்லாமிய மக்களை விமர்சித்து வாக்கு வங்கிக்காக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே தேர்தல் ஆணையம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பாரதிய ஜனதா தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் ஜனநாயக அமைப்புகள் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான லட்சுமிபதியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றங்கள் தானாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளனர்.
16/3/2024 தேர்தல் நடத்த விதிமுறையில் தேர்தல் கமிஷனர்கள் சாதியை கொண்டோ மதத்தை கொண்டோ இனத்தை கொண்டோ மொழியை கொண்டோ யாராவது வாக்கு கேட்டால் அவர்கள் மீது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 ஏற்கனவே நிறைவேற்றியிருக்கிறார்கள். 1951இல் அதனுடைய பிரதிநிதித்துவ சட்டம் 123க்கு 23 3A, 123க்கு 23A என்ற சட்டத்தின் பிரகாரம் இப்படி பேசுவது, இப்படி வாக்கு சேகரிப்பது மிகப்பெரிய குற்றம் என்று பிரிவு 125 சொல்லுகிறது. இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்த மோடி மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் கடிதம் எழுதியிருக்கிறார்கள், பேசுபவர்களுக்கு சம்மன் அனுப்பவில்லை. கட்சியினுடைய அவருடைய பிஜேபியுடைய கட்சியுடைய தலைவர் நட்டா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். எந்தவித நடவடிக்கையும் இல்லாததுனால தொடர்ச்சியாக 2019 தேர்தல் நடந்தது. அதற்கு முன்பு இருந்து தேர்தல் பிரச்சாரத்தில் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், சாதாரணமாக மாவட்ட பொறுப்பாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் முதற்கொண்டு வெறுப்பை முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே நேர் எதிராக வன்முறையை தூண்டுவது போல ஒரு தலைவர் முதற்கொண்டு அவர்களுடைய தொண்டர்கள் வரை பிரிவினையையும் வன்முறையும் ஏற்படுத்துவதாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் இன்று வரை. நேற்று கூட பேசியிருக்கிறார் மோடி. ஆகவே தேர்தல் ஆணையம் என்று அது ஒரு தன்னாட்சி பெற்ற தன்னாட்சி அதிகாரம் கொண்ட ஆணையம், நீதித்துறையை போன்று அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காதது மக்களுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகம். ஆகவே இந்த தேர்தல் நேர்மையாக நடக்க வேண்டும். இன்னும் 3 கட்ட தேர்தல் இருக்கு, 4 கட்டம் முடிஞ்சிருக்கு. இப்பொழுதாவது அவர்கள், அதுவும் என்னன்னா மகாராஷ்டிராவில் ஒரு பொம்பளை யாரு, ஒரு நடிகை கர்நாடகாவில் வந்து முஸ்லீம்களை பற்றி ரொம்ப அசிங்கமாக பேசிட்டு போயிருக்கு. அதுபோக கர்நாடகாவில் இருக்கிற எம்எல்ஏ ராஜா சிங்குங்கிறவர் மகாராஷ்டிராவில் போய் மோசமாக பேசுகிற அளவுக்கு யார் அதுக்கான பின்பலமாக இருக்காருன்னா அது மோடி தான். காரணம், தேர்தல் கமிஷனர்கள் அதற்கான நடவடிக்கையை எடுக்கவில்லை. இதை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி தேர்தல் கமிஷனர் கொடுக்கிறோம். அப்படி இல்லை என்றால் நீதித்துறை தானாக முன்வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் மனு அளிக்கிறோம். எங்களோடு மக்கள் அதிகார பொறுப்பாளர், புரட்சிகர இளைஞர் முன்னணியின் பொறுப்பாளர்கள், தாயக மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள், கிறிஸ்துவ வாழ்வுரிமை இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் வந்து மனு அளிக்க வந்திருக்கிறோம்.